வணக்கம். இந்த வீடியோல சபரிமலை மேல ஐயப்பன்மார்கள் செய்யக்கூடிய சில அனர்த்தங்களை பத்தி, அதாவது ஐயப்ப சாமியுடைய கோயில்ல இல்லாத ஒரு வழக்கத்தை நம்மளா புகுத்துறதை பத்தி பேச போறோம். இதுல நானுமே சின்ன வயசுல இருந்து சில விஷயங்களை அந்த காலகட்டத்தில் நமக்கு தெரியாம நம்முடைய முன்னோர்கள் கடைபிடிச்சு வந்த அந்த விஷயங்களை அப்படியே அது என்ன ஏது அப்படின்னு தெரியாம கடைபிடிச்சவன் தான். ஆனா காலப்போக்குல இப்படி ஒரு விஷயம் புதுசாக நடுவுல திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த விஷயங்களை நம்ம கைவிட்டுற வேண்டியதுதான். அதே மாதிரி நம்மள இன்னமுமே சில பேருக்கு தெரியாத சில முக்கியமான இடைச்செருகல்களை பத்தி, ஐயப்பனுடைய வழிபாட்டுல இடைச்செருகல்களை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவும் காலங்காலமா என்னோட குருசாமி இந்த விஷயத்தை பண்ண சொல்லியிருக்காரு, அதனால நான் இனிமே இப்படித்தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா கோயிலுடைய சபரிமலை ஐயப்பன் கோயிலுடைய தந்திரிகளே இதெல்லாமே இடைச்செருகல்கள் தான், யாரோ ஒருத்தவங்க ஒரு காலகட்டத்தில் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்து அவங்களுக்கு பின்னால வந்தவங்களும் ஓ இப்படி பண்ணணும் போல அப்படின்னு நினைச்சு சில வழக்கங்களை சில பழக்கங்களை கொண்டு வந்துட்டாங்க, அதையெல்லாம் பக்தர்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு குருசாமிமார்களே அவங்களுக்கு அவங்களுடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இப்ப சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இனிமேல் ஐயப்பன்மார்கள் சபரிமலை சன்னிதானத்துல செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. முதல் விஷயம், மாளிகைப்புறத்து மஞ்சமாதா கோயில்ல போய் அங்க தேங்காய் உருட்டுறது. இந்த ஒரு விஷயமானது சின்ன வயசுல இருந்தே ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச விஷயம். அங்க போய் தேங்காய் உருட்டுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சடங்காகவே நம்ம எல்லாரும் செஞ்சு வந்திருக்கோம். அப்படி தேங்காய் உருட்டுறதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஐயப்பனை பார்க்க போகும்போது என்ன ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதே மாதிரி கோயில்ல மஞ்சமாதா கோயில்ல தேங்காய் உருட்டுறது அதே அளவு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த தேங்காய் உருட்டக்கூடிய ஒரு விஷயமானது பின்னால காலகட்டத்தில் இடைச்செருகலாக யாரோ ஒரு சாமி ஒருத்தரை செய்ய போக அதை பார்த்து பார்த்து அவருக்கு பின்னால இருந்தவங்கெல்லாம் ஓ இப்படி ஒரு வழக்கம் இருக்கோ அப்படின்னு நினைச்சு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம். அடுத்து அதே மஞ்சமாதா கோயில்ல மஞ்ச பொடி தூவுறது, இதுவுமே மஞ்சமாதா அப்படின்னு அந்த சாமியோட பேரா இருக்கட்டும் மஞ்ச பொடி தூவுறதா இருக்கட்டும், இது ரெண்டுமே ஒத்து போறதுனால சின்ன வயசுல இருந்தே நமக்கெல்லாம் ஓ மஞ்ச மாதாவுக்கு மஞ்ச தூவுனாதான் பிடிக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மஞ்ச பொடிகளை தூவி வைப்போம். இப்படி இந்த மஞ்ச பொடிகளை தூவுறதுமே பிற்காலத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு வழக்கம் தான். கோயிலுடைய நியதிகளின்படி இப்படி மஞ்ச மாதா சன்னதியை சுத்தி எங்கவும் மஞ்ச பொடி தொளிக்கணும் அப்படின்னு சொல்லவே படல.
அடுத்து இன்னொரு விஷயம், இதுவும் மஞ்சமாதா கோயில்ல நடக்குது. இந்த மஞ்சமாதா சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறமா நிறைய பேரு ஜாக்கெட் துணி மாதிரி சில துணிகளை கொண்டு வந்திருப்பாங்க. அத மாளிகைப்புறத்தம்மா மஞ்சமாதாவுடைய சன்னதி மேல வீசிட்டு போயிருவாங்க. இதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, சில பேரு நிறைய பேர் இப்படி வீசுறாங்க. மஞ்சமாதாவுக்கு நம்ம ஒரு துணி கொடுக்கணும், அது ஒரு பெண் தெய்வம் அப்படிங்கிறதுனால அதுக்கு துணி கொடுத்தோம்னா மஞ்சமாதா சாமி சந்தோஷப்பட்டு நமக்கு அருள் கொடுப்பாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேரு அவங்க வீட்டுல ஏதாவது கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா மஞ்சமாதா சாமியை கும்பிட்டுட்டு அவங்களுக்கு இப்படி ஒரு வஸ்திரத்தை, குறிப்பா ஒரு ரவிக்க துணியை அவங்களுடைய அந்த சன்னதி மேல வீசிட்டு போனோம் அப்படின்னு சொன்னா வேகமாகவே கல்யாணமானது கைகூடும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா இது எல்லாமே இப்படி இந்த மஞ்சமாதாவுடைய சன்னதி மேல பட்டு துணி எரியிறோம்பாங்க, ரவிக்க எரியிறோம்பாங்க. இப்படி மாளிகைப்புறத்து மஞ்சமாதா கோயில்ல ரவிக்க துணி எரியறதும் பின்னால காலத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு சேர்க்கை தான். அதையும் இனிமேல் போகக்கூடிய ஐயப்பன்மார்கள் பண்ணக்கூடாது. அடுத்து மஞ்சமாதா கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மணிமண்டபம், அதாவது ஐயப்பனுடைய சன்னிதானத்துக்கும் மஞ்சமாதா கோயிலுக்கும் நடுப்புறத்துல இருக்கக்கூடிய மணிமண்டபத்துல நிறைய பக்தர்கள் அந்த மணிமண்டபத்துடைய சுற்றுச்சுவர்கள்ல விபூதியை கொட்டி வைப்பாங்க. இப்படி விபூதியை கொட்டி வழிபடக்கூடிய இந்த ஒரு வழக்கமும் பிற்காலத்துல தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால குறிப்பா எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயமும் இல்லை அப்படின்னு சொல்லி தந்திரிகள் தெளிவா சொல்றாரு. அடுத்து சரங்குத்தி, கன்னிசாமிமார்கள் சரங்குத்தியில அந்த அம்பை குத்தி வச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமாகவே நம்ம கடைபிடிச்சு வரோம். ஆனா இப்போ இப்ப சமீப காலகட்டத்துல இந்த சரங்குத்தியில அம்பு குத்துறது நிறையவே சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எத்தனையோ தடவை ஐயப்பன் கோயிலுக்கு போனவங்க கூட நம்மள ஒரு அம்பை குத்தி வைப்போமே அப்படின்னு சொல்லி நிறைய பேரு சரங்குத்தியில அம்பை குத்திக்கிட்டு இருக்காங்களாம். இந்த விஷயமெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நிறைய பேருக்கு கன்னிசாமிகள் தான் சரங்குத்தியில இப்படி அம்பு குத்தணும் அப்படின்னு தெளிவாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்துமே நிறைய சாமிமார்கள் சரங்குத்தியில அம்ப இன்னமும் பதிச்சுட்டு போறாங்க. இந்த விஷயத்தையும் நம்ம கண்டிப்பா பண்ணக்கூடாது. இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால இருந்து கொச்சுக்கடுத்த சாமியுடைய சன்னிதானத்துல நல்லா பன்னீர்ல நம்முடைய கையை நினைச்சு அதுல திருநீர் விபூதியை தொட்டுக்கிட்டு அந்த கொச்சுக்கடுத்த சாமி சன்னிதானத்து சுவர்கள்ல அந்த கையை, அந்த விபூதியோட இருக்கக்கூடிய கைகளை பதிச்சுட்டு வரக்கூடிய ஒரு வழக்கத்தையும் யாரோ திடீர்னு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த விஷயமும் வருங்காலத்துல எல்லாரும் இப்படி ஒரு வழக்கம் இருக்கோ அப்படின்னு சொல்லி கடைபிடிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. நம்ம எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, அங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாமம் போட்டு வச்சிருப்பாங்க, பட்டை போட்டு வச்சிருப்பாங்க, இல்ல பிள்ளையாருக்கு ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டு வச்சிருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்து இதெல்லாம் போட்டாதான் சாமி நமக்கு அருள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா கோயில்கள்லையும் பண்ற மாதிரி தான் ஐயப்பன் கோயில்லையும் இப்படிப்பட்ட நிறைய நடைமுறைகள், நிறைய வழக்கங்களை பூரா மனிதர்கள் இடைச்செருகல்களா இன்னொருத்தவங்களை பார்த்து கொண்டு வந்துட்டாங்க.
இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல நம்மளும் இந்த தப்புகளை செய்யக்கூடாது. மற்றவங்க செய்யும் போதும் அவங்களுக்கு அன்போட கனிவோட நம்ம எடுத்து சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.